Ariyalur மாவட்டத்தில் முப்பெரும் உழவர் திருவிழா, விவசாயிகள் பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள தென்கச்சி பெருமாள் நத்தம் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் உழவர் திருவிழா நடைபெற்றது. இயற்கை வாழ்வியல் விஞ்ஞானி நம்மாழ்வார், வானொலி புகழ் தென்கச்சி கோ சுவாமிநாதன், தென்கச்சி மேலக்குடிகாடு திரைப்பட கவிஞர் மருதகாசி உள்ளிட்டோரின் நினைவுகளை போற்றும் விதமாக இந்த முப்பெரும் உழவர் திருவிழா நடைபெற்றது. இதில் முதலாவதாக மாப்பிள்ளை சம்பா அரிசியில் தயாரிக்கப்பட்ட பழைய சோறு, நீராகாரம் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. பின்னர் விவசாயம் சார்ந்த விதை பொருட்கள் மற்றும் இயற்கை விவசாயத்தால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள், மருத்துவ குணம் கொண்ட சிற்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. பின்னர் மதியம் அடுப்பில்லா சாதம், தூயமல்லி அரிசியில் காய்கறி பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் மற்றும் பொதுமக்கள், விவசாயிகள் திரளாக கலந்து கொண்டு அரங்குகளை பார்வையிட்டு விவசாய பொருட்கள் குறித்து கேட்டறிந்தனர்.
ராஜ்குமார் ஹாஸ்பிட்டல்
பரவாயில்ல, thank you.
நாங்கள் பாரம்பரியமாக விவசாயம் தான். இந்த சைவத்துலேயும் எனக்கு வாரணாசிலேருந்து உள்ளுக்கு ஒரு கிலோமீட்டர் மல்லூர்.
மல்லூர் வருங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்படி வந்து ஒரு அருமையான காம்பினேஷன்
நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க.
அடுத்த வாரம்.